கணவன் என்றால் இப்படித்தான் இருக்க வேண்டும். மனதை நெகிழ வைத்த பதிவு. அவசியம் பாருங்கள். ஒருவன் மிகவும் அழகான ஒரு பெண்ணை மணந்தான். திருமணத்திற்குப் பிறகு இருவரும் மிகவும் அன்பான வாழ்க்கை வாழ்ந்தனர். அவன் அவள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தான். அவளுடைய அழகை எப்போதும் புகழ்ந்து கொண்டே இருந்தான். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு அந்த பெண்ணுக்கு ஒரு தோல் நோய் ஏற்பட்டது. மெதுவாக அவளுடைய அழகு மங்கத் தொடங்கியது. தன்னுடைய இந்த நிலையை பார்த்த அவள் தான் அழகற்றவளாகிவிட்டால் தன் கணவன் தன்னை வெறுக்கத் தொடங்கிவிடுவான் என்றும் அவனுடைய அந்த வெறுப்பை தன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்றும் பயந்தாள். இதற்கிடையில் ஒரு நாள் கணவன் சில வேலை காரணமாக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. தன் வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பும்போது அவனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. அந்த விபத்தில் அவன் தன் இரண்டு கண்களையும் இழந்தான். ஆனாலும் அவர்கள் இருவரின் வாழ்க்கையும் வழக்கம் போல் தொடர்ந்தது. காலம் கடந்தது. அவளுடைய தோல் நோயால் அந்த பெண் தன் அழகை முழுவதுமாக இழந்தாள். அவள் அழகற்றவளாகிவிட்டாள். ஆனால் பார்வையற்ற கணவனுக்கு இதைப் பற்றி எதுவும் தெரியாது. எனவே அது அவர்களின் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை பாதிக்கவில்லை. அவன் அவளை அதே போலவே தொடர்ந்து நேசித்து வந்தான். ஒரு நாள் அந்த பெண் இறந்துவிட்டாள். கணவன் இப்போது தனிமையாகிவிட்டான். அவன் மிகவும் துயரமடைந்தான். அந்த நகரத்தை விட்டுச் செல்ல விரும்பினான். அவன் அனைத்து இறுதிச் சடங்குகளையும் முடித்துவிட்டு நகரத்தை விட்டு புறப்படத் தொடங்கினான். அப்போது ஒருவன் அவனை பின்னாலிருந்து அழைத்து அருகில் வந்து, இப்போது ஆதரவின்றி நீங்கள் எப்படி தனியாக நடக்கப் போகிறீர்கள்? இத்தனை வருடங்களாக உங்கள் மனைவிதானே உங்களுக்கு உதவியாக இருந்தார் என்று கேட்டான். அதற்கு கணவன், நண்பா, நான் பார்வையற்றவன் அல்ல. நான் பார்வையற்றவன் போல் நடித்தேன். ஏனென்றால் அவளுடைய அழகற்ற தன்மையை என்னால் பார்க்க முடியும் என்று என் மனைவிக்குத் தெரிந்தால் அது அவளுடைய நோயை விட அவளை அதிகமாக பாதித்திருக்கும். அதனால்தான் இத்தனை வருடங்களாக நான் பார்வையற்றவன் போல் நடித்தேன். அவள் ஒரு மிக நல்ல மனைவி. நான் அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினேன், அவ்வளவுதான். மகிழ்ச்சியாக இருக்க நாம் ஒருவருக்கொருவர் குறைகளை கவனிக்காமல் அவற்றை புறக்கணிக்க வேண்டும். உங்கள் மனைவி மீது அதிக அன்பு இருந்தால் அதிகம் பகிருங்கள். நன்றி.